வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலையை பயன்படுத்தி ஒரு நாளைக்கு நம்மளால 2000 வரைக்கும் சம்பாதிக்க முடியும் அப்படின்றத இந்த நிறுவனத்துல இருந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலையை ஆண்கள் பெண்கள் இருபாலருமே செய்யலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன வேலைகளுக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மல்லிகை பொருட்களை வீடுகளுக்கு delivery பண்ணக்கூடிய பைக்கர்ஸ் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான அமௌண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு delivery பண்ணீங்கன்னா 45 ரூபான்ற விகிதத்துல உங்களுக்கு கொடுக்குறாங்க. குறைந்தது நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 45 delivery மட்டுமே நீங்க பண்ணா போதும். ஒரு delivery க்கு 45னா அப்போ 45 delivery பண்ணாலே 2000க்கு மேலே உங்களால் சம்பாதிக்க முடியும். இந்த வேலையோட ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலையை நீங்கள் பார்ட் டைமாகவும் செய்யலாம், ஃபுல் டைமாகவும் செய்யலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலையில நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு வர்றதுக்கு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வாரம் வாரம் உங்களுக்கான சம்பளம் வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு சென்னையில் எந்தெந்த பகுதிகளில் வேலை வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பெரிமேட், சோலை, கீழ்பாக், எக்மோர், புதுப்பேட், அயனாவரம், புளியந்தோப் இந்த பகுதிகளுக்கெல்லாம் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட பைக் கம்பல்சரியா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் லைசன்ஸ், ஆதார் கார்டும் கையில இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்திற்கான ஆபீஸ் எங்க இருக்கு அப்படின்றத பாத்தீங்கன்னா சென்னையில பெரிமேட்ல இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பாத்தீங்கன்னா இவருடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். Thank you friends.